ஆக்ட்ரஸ் ஹன்சிகாவா இது அப்படின்னு ஆளே அடையாளம் தெரியாம மாறின ஹன்சிகாவை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க ரிவீல் பண்ணிருக்க இந்த ஒரு போட்டோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக்ட்ரஸ் ஹன்சிகா தாவணி அணிந்து ரசிகர்களை ரொம்பவே கிறங்கடிக்கிற வகையில கியூட்டான போஸ் கொடுத்து இப்போ போட்டோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல ரொம்பவே அழகா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு போட்டோஸ் தான் இப்போ இணையத்தை கலக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கல் ஒரு கண்ணாடி, ரோமியோ ஜூலியட், மான் கராத்தே, ஆம்பளை போன்ற படங்கள்ல நடிச்சு ரொம்பவே ஷார்ட்டான பீரியட்ல தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கிட்டாங்க ஹன்சிகா மோத்வானி. தொடர்ந்து முன்னணி நட்சத்திரங்களோட தான் நடிச்சிட்டு இருக்காங்க. முன்னணி நடிகையா வலம் வந்த ஹன்சிகாவிற்கு திடீர்னு பல வாய்ப்புகள் ரொம்பவே சரியா ஆரம்பிச்சிச்சு. இதனால ஹிந்தி படங்கள்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ தமிழ், ஹிந்தி வெப் தொடர்கள்லையும் இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம போன வருஷம் சோஹைல் கத்தூரியா அப்படின்றவங்களுக்கும் ஹன்சிகாவுக்கும் கோலாகலமா திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறமும் இவங்க சினிமாவுல அதிகமா நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா இவங்க வாங்கின புதிய வீட்டோட புகைப்படங்கள் கூட சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாச்சு. இந்த நிலையில தான் தாவணியில ரொம்பவே கலக்கலான போஸ்ட்லாம் கொடுத்து தன்னோட சோசியல் மீடியா பக்கத்தை ஒரு 15 போட்டோவை அப்லோட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு போட்டோஸ் இப்போ லைக்குகளை குவிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.